Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம அஞ்சே நாளில் பாத வெடிப்பை சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான டிப்ஸாக பார்க்க போகிறோம். இந்த பாத வெடிப்பால், அதுவும் குறிப்பாக பனிகாலங்களில் இந்த பாத வெடிப்பால் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த பாத வெடிப்பு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடல் வறட்சி, அதாவது ஈரப்பதம் இல்லாமல் உடல் வறட்சி இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த பாத வெடிப்பு இருக்கும். அப்புறம் உடலில் வந்து பித்தம் அதிகமாக இருக்குங்க, டீ காஃபிலாம் அதிகமாக எடுத்துப்பாங்க. இல்லைனா வந்து அசிடிட்டிக் பிரச்சனையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பாத வெடிப்பு நிறைய இருக்கும். ஸோ இந்த பாத வெடிப்பை சரி செய்யக்கூடிய டிப்ஸும் உடலுக்கு என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலான்ற டிப்ஸும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தண்ணீர் குடிங்க. குறிப்பாக இந்த பனிகாலங்களில் நிறைய தண்ணீர் குடிக்கணும். ஏன்னா வந்து உடல் வந்து ஈஸியாகவே வறட்சி அடைய ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைய தண்ணீர் குடிச்சு பாருங்க, ஈஸியாகவே வந்து பாத வெடிப்பு சரியாகிடும். அதுக்கு அடுத்ததாக என்ன மாதிரியான மேல் பூச்சி பூசலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க, அது சேர்த்துக்கலாம். இந்த விளக்கெண்ணெயில் அதிகமான ஈரப்பதம் தன்மை இருக்குது. நம்முடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த வறட்சியை நீக்கிட்டு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பாத வெடிப்பால் அந்த புண்களே இருக்கும், தோல் சுருக்கங்கள் இருக்கும். அந்த தோல் சுருக்கங்களையும் நீக்கும். அந்த புண்களை நீக்கிட்டு நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக, சாஃப்டாக, ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த விளக்கெண்ணெய் பயனுள்ளதாக அமையும். அதுக்கு அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கற்றாழை ஜெல் வேணாலும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஃப்ரெஷ்ஷாக உங்ககிட்ட வீட்டில் இருக்குன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ரீம் பதத்துக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலே நார்மல் ரூம் நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு இதை வந்து பயன்படுத்த முடியும். சப்போஸ் உங்ககிட்ட நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் தான் பயன்படுத்துறீங்கன்னா அதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பயன்படுத்த முடியும், வெளியில் வச்சு பயன்படுத்த முடியாது. இது இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். இதை ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு தடவை கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட் க்ரீம் மாதிரி தான் இருக்கும். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே படுக்க போயிடலாம். நல்ல ஒரு ஈரப்பதம் கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே சீக்கிரமே ஆறிடும். சீக்கிரமாகவே அந்த பாத வெடிப்பு சரியாகி உங்களுடைய அந்த ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக மாற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பகலில் வந்து ஒரு தடவை அப்ளை பண்ணணும். பகலில் எப்போனா காலையில் குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி காலில் நல்லா தடவிடுங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். ஈவன் இதை நீங்கள் பாதத்தை ஃபுல்லாகவே தடவலாம். ஃபுல்லாக போ பாதம் ஃபுல்லாக தடவுனீங்கன்னா சில பேருக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பனிகாலங்களில் பாதங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை திட்டு திட்டா அங்கங்கே இருக்கும். இல்லைனா வந்து தோல் சுருக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த திட்டு திட்டாக இருக்கக்கூடிய வெள்ளைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஸ்கின்னை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக அமையும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சே நாளில் உங்களுடைய பாத வெடிப்பு இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான குறிப்பு இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களுடைய வேல்யூபிளான ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. ஏன்னா அது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.